P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இன்று தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் உள்ள கோயம்பேட்டில் உள்ள அலுவலகத்தில் இன்றைய தினத்தில் தொழிலாளர் நலச்சங்கத்தில் இன்று எல்லோரையும் வரவேற்று எல்லோருக்குமே இன்று உடுக்க உடைகள், பண உதவிகள் மற்றும் சாப்பாடு என்ற பல உதவிகளை இன்று செய்துள்ளார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அங்குள்ள ஆட்டோ டிரைவர்களுக்கும் மற்றும் அங்கு வந்த எல்லோருக்குமே சாப்பாடு வழங்கினார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் தொழிலாளர் தினத்தை ஒன்று எல்லோருமே கொண்டாடப்படுகிறார். கேப்டன் விஜயகாந்த் அந்த காலகட்டத்தில் எப்படி கொண்டாடினாரோ அதுபோல தான் நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் இன்று நமக்கு முன்னெடுத்துகிறார் அன்னையார் அவர்கள். அதுபோல அங்கு வந்த ரசிகர்களும் மற்ற நடிகர்கள் மீச ராஜேந்திரன் போன்ற பலரும் அங்கு கலந்து கொண்டனர். இந்த விழாவில் கலந்து கொண்டு அங்கு வந்த ஆட்டோ டிரைவர்கள் மற்ற எல்லோருக்குமே பணியாளர்கள் எல்லோருக்குமே உடுக்க உடையும் காக்கி உடைகளும் இன்று வழங்கப்பட்டது. அதனுடன் வந்த அவரது தம்பி எல் கே சுதீஷ் அவர்களும் இன்று கேப்டன் நினைவிடத்திற்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவிடத்தில் இன்று தேவையான அளவு என்னென்ன வேணுமோ எல்லாருக்கும் செய்து கொடுத்தார். இன்னொரு விஷயம் என்னன்னா, கேப்டன் நினைவிடத்தில் இன்று ஒரு பூஜையை பதினோரு மணி அளவில் வழங்கிவிட்டு கேப்டனை வணங்கி அங்கு வந்த தாய்மார்கள் மற்ற எல்லோருக்குமே தேவையான உதவிகளை செய்து கொடுத்தார். இது வழக்கமாக நமது கேப்டன் விஜயகாந்த் அலுவலகத்தில் எப்போதுமே செய்து கொடுக்கிறது வழக்கம். தொழிலாளர்களை நல்லா பார்த்து கொடுக்கிறது வந்து நமது கேப்டன் விஜயகாந்தை தவிர மற்ற எந்த ஒரு மனிதனும் எனக்கு தெரிந்து கிடையாது. ஏன்னா தொழிலாளர்களை நல்ல முறையில் கவனிக்கக்கூடிய ஒரு மனிதன், ஒரு டிரைவராக இருந்தாலும் பரவாயில்ல, தன்னோட வீட்டில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்பார். இந்த மே தினத்தை முன்னிட்டு நமக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்றதுக்கு காரணம் கேப்டன் செய்த உதவிகள் பல விஷயங்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள் நாம் வெளியே கொண்டு வர வேண்டும். இன்னும் இருக்குது கேப்டன் செய்த உதவிகள்லாம். இன்று மே தினத்தை முன்னிட்டு கேப்டன் அலுவலகத்தில் சிறப்பாக இன்று நம் கொண்டாடப்பட்டது. நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அன்னியார் என்று அழைக்கப்படும் நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி இன்றைய தினத்தின் சிறப்பாக எல்லோருக்குமே இது பண்ணுறது. அங்கு மரக்கன்றுகளும் நடப்பட்டது, மற்ற செடிகளும் அங்கு வெளியில் வைக்கப்பட்டது. வந்தவர்களுக்கு மரக்கன்றுகள், செடிகள் என நிறைய வழங்கப்பட்டது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தேமுதிக அலுவலகத்தில் நமது கேப்டன் கோயிலில் சிறப்பாக இன்று ஒரு விழா போல இன்று நடைபெற்றது. அந்த விழாவில் பிரேமலதா விஜயகாந்த், பார்த்தசாரதி, எல் கே சுதீஷ் போன்ற பலரும் கலந்து கொண்டனர். மாவட்டம், வட்டம், ஒன்றியம் என்று பல ஊர்களில் இன்று இன்றைய மே தினத்தை ஒன்று இன்று வரவழைத்து கேப்டன் நினைவிடத்தில் இன்று சிறப்பு பூஜையாக இன்று வழிபட்டனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நாம் என்ன நினைவாக செய்கிறோமோ அதுபோல தான் செய்து கொடுக்கிறார் பிரேமலதா.